இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இப்பகுதியிலே ஒரு துடிப்புள்ள இளைஞர், Thagaval Arangam பணிப்பாளர், எப்படியாவது நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்று ஆர்வமுள்ள ஆசையுள்ள அசியாம் அவர்கள், அவரது முயற்சிக்கு நாங்கள் எல்லோரும் பங்களிப்பு செய்ய வேண்டும். அவரது முயற்சியை பாராட்ட வேண்டும். அவருக்காக நாங்கள் உதவி ஒத்தாசைகள் புரிய வேண்டும். உண்மையிலேயே நன்றி மறப்பது நன்றன்று. யாரும் நலவு செய்வதை நாங்கள் பாராட்ட வேண்டும். ஒருவருடைய கெட்டித்தனத்தை நாங்கள் பாராட்ட வேண்டும். ஒருவருடைய இயலுமையை நாங்கள் பாராட்ட வேண்டும். எங்களுக்கு முடியாவிட்டாலும் அவர்கள் அதை செய்கிறார்கள் என்று நாம் சந்தோஷப்பட வேண்டும். இப்படியான விடயங்களிலே நாம் பொறாமைப்படக்கூடாது. எமது உள்ளம் விரிந்திருக்க வேண்டும், நெஞ்சு விரிந்திருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களுக்கு தான் மற்றவர்களை பாராட்ட முடியும், மற்ற மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும். இப்ப எனக்கு இவ்வாறான ஒரு நிகழ்வை செய்ய முடியாது. அதை அசியாம் அவர்கள் செய்கிறார்கள். பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவருக்கு நாம் ஒத்துழைப்பாக இங்கு வந்து அவருடைய நிகழ்ச்சியை கௌரவிக்கலாம். அது எங்களுடைய பண்பு. இந்த சின்ன சின்ன பிள்ளைகள், மூன்று வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, எட்டு வயசு பிள்ளைகள் எவ்வளவு விஷயங்களை பாடமாக்கி இவ்விடத்துல வந்து சொல்லுது. ஒன்று, இவ்விடத்த வாரத்துக்கு அந்த பிள்ளைக்கு தைரியம் வேணும். மற்றது இந்த மைக்கை பிடிக்க தைரியம் வேணும். மற்றது மைக்ல பேசுறதுக்கு தைரியம் வேணும். எத்தனையோ படிச்சாக்கள் இருக்கிறாங்க, பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, பேச முன்னுக்கு வரமாட்டாங்க. பயம், தொட நடுங்கும், வேருக்கும், கால்கையெல்லாம் நடுங்கும், மைக்க பிடிக்கலாம், பிடிச்சாலும் பேசலாம். நீங்க பார்க்கலையா? நான் இந்த நிகழ்வுக்கு வந்தேன், என்ன பேசுவதென்று எனக்கு தெரியாது, இதுதான் பேச்சு. ஆனா இந்த பிள்ளைகளை பாருங்க, எவ்வளவு தைரியமாக முன்னுக்கு வந்து ஒரு பிள்ளை பாருங்க, கடைசியா மரணம் நிச்சயம் வந்தே தீரும் ஒரு பாட்டு. அந்த புள்ள எத்தனை அடி இருக்கும் சார்? ஒரு பத்து அடி இருக்குமா? நாலு வரி கொண்டு ஒரு பத்து அடி இருக்கும். யோசிச்சு பாருங்க.